Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு கார்டன் தாங்க பார்க்கலாங்க. கார்டன்லைங்க ஆடிப்பட்டத்துக்கு போட்ட கத்திரிக்காய் செடிங்க. நேற்றாங்க ஒரு அரை கிலோ காய் கட்ட ப பறிச்சாச்சுங்க. காய் இப்போ பூ எடுத்து மறுபடியும் பிஞ்சு வச்சிட்ருக்குதுங்க. மூணு கத்திரிக்காய்ங்க விதை கூட்டிருக்குதுங்க. இந்த காய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, மாவு மாதிரி இருக்கும். சுட்டு கரைக்கிறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எலுமிச்சங்காய் மரங்க. நேற்று ஒரு இருபது பழம் அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்னும் பிஞ்சும் கா ப காயாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் போனால் நல்லா பழுத்துக்குங்க. அப்புறம் அறுவடை பண்ணிக்கலான்ட்டுங்க. இதுக்கு கொஞ்சம் மீனை மேலே கொடுத்துருக்குறேங்க. நல்லா பூ வைக்கிது மறுபடியுமே. தூதுவளை செடி தாங்க பார்க்குறோம். தானாக முளைச்சதுங்க. அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க தூதுவளை சூப்புங்க. அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. மறுபடியும் இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்குதுங்க. இது சட்னியும் மாட்டலாங்க, ரசமும் வைக்கலாங்க. லெமன் செடி இருக்கிறனால உங்களுக்கு தெரியலைங்க, இதை கையில் எடுத்து காமிக்கிறேங்க. கற்பூரவள்ளி செடிங்க இது. இது சளி பிடிச்சா நாங்கள் ஆவி பிடிக்கிறோம். கொஞ்சம் கிள்ளி போட்டுங்க சுடு தண்ணிக்குள்ளே கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க ஆவி பிடிப்பேங்க. இந்த தலையில் இருக்கிற நீர்லாம் வந்துருன்னு சொல்லுவாங்களுங்க. இப்போ நல்லா தழைஞ்சு வருதுங்க. அன்றைக்கி கட் கொஞ்சம் பொறிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தழைஞ்சு வந்துட்டுருக்குது. பப்பாளி செடி தாங்க. பப்பாளி செடிங்க வச்சு ஆறு மாதம் ஆச்சுங்க. இப்போ பூ எடுத்துருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் காய்க்கு வந்துருங்க. இது பச்சை நாடங்கன்று வாழைப்பழங்க, வாழை மரங்க. தழைஞ்சு வந்துருச்சுங்க. இதுவும் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. இப்போ நாலஞ்சு இலை விட்டுருக்குதுங்க. இது கற்பூரவள்ளி வாழை மரங்க. ரெண்டு வாழை மரம் தார் போடுற ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு மரம் தார் போட்டுருச்சு. பூ உடச்சி சமைச்சாச்சுங்க. வாழை மரம் அறுவடை செய்யல வீடியோ போடுறேங்க. இது முலாம்பழ செடிங்க. கடையில் முலாம்பழம் வாங்கிட்டுங்க ஜூஸ் போட்டுட்டுங்க. அந்த விதையை தூவி விட்டுருந்தேனுங்க. செடி வந்துருச்சுங்க. செடி வந்துட்டு பூ எடுத்துங்க. காய்க்கு வந்துருச்சு. இப்போ ரெண்டு காய் வச்சுருக்குதுங்க. பிஞ்சு நல்லா சின்ன சின்னதாக இப்போ தான் விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் போனால் அறுவடை பண்ணிக்கலாங்க முலாம்பழத்தை. இது சீனி மிளகாய்ங்க. விதை வாங்கிட்டு வந்து ஊனி விட்டுருந்தேங்க. ஒரு செடி தாங்க. செடி ரொம்ப பெருசாக இருக்கும். காய் நிறைய வச்சுருந்துச்சுங்க. ஏப்ரல்லே பறித்து மோர் மிளகா பண்ணியாச்சுங்க.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிங்க நல்லா பழுத்திருந்தது. எல்லா மிளகாயும் பழு பழுத்திருந்ததுங்க. பறித்து வெயிலில் காய வச்சிட்டோம். இப்போ மறுபடியும் பூ எடுத்து பிஞ்சு வச்சுருக்குதுங்க. மிளகா கொடுத்துட்டே தான் இருக்குதுங்க. வீட்டுக்கு நாங்கள் கடைங்கிற கடையிலையும் வாங்குறது இல்லைங்க, இதுலேயே பறிச்சுக்கிறது. இது மிளகு தக்காளி கீரைங்க. கீரை கடையில் வாங்கிட்டு வந்துருந்தேன், பழமாக இருந்துச்சுங்க. அப்போ வந்து இது பிழிஞ்சு விட்டுருந்தேன். நல்லா தழ க தழைஞ்சு வந் அப்படியே செடி வந்து தழைஞ்சு வந்துருச்சு. கீரைங்கிறது வாங்குறது இல்லைங்க, இதிலே கட் பண்ணி எடுத்துக்கிறது. கட் பண்ணி எடுக்க எடுக்க கீரை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. புதினாவும் அப்படித்தாங்க. அந்த தண்டை ப கடையில் வாங்கிட்டு வந்துட்டு பறிச்சுட்டு அந்த தண்டை ஊனி வச்சுருந்தேன். நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. சட்னியும் அரைச்சிக்குவோம், புதினா ஜூஸும் போட்டுக்குவோங்க. இது மூணு அடுக்கு மல்லிங்க. மழை பெஞ்சதுன்னு அன்றைக்கி கட் பண்ணி விட்டுருந்தேங்க. இப்போ நல்லா நல்லா ஒரு அஞ்சாறு நாள் மழை பெய்யங்காட்டி நல்லா தழைஞ்சுங்க. பூ அரும்பு எடுத்து பூவுக்கு வந்துருச்சுங்க. இதுங்க அவரை செடிங்க. போன வருஷம் அவரைக்காய் அவ்வளோ காய்ச்சதுங்க. இந்த தாட்டி அஸ்வினி பூச்சி தாக்குதல்னால அவ்வளோக்கா காய் இல்லைங்க. மீனை மேலே தான் தெளித்து விட்டுருக்குறேங்க. மறுபடியும் பூ எடுத்துருக்குதுங்க. இனிமேல் காப்புக்கு வருமானு தெரிலைங்க, இனிமேல் தான் பார்க்கணுங்க. இது பாவச்செடிங்க. அவரை கொடி கூடவே பாவக்கொடியும் ஏற்றி விட்டாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ பாவக்காயாட்டு இருக்குதுங்க. உள்ளேலாம் இருக்குதுங்க, தெரியலைங்க. நான் வெளியில் இருக்கிறத மட்டும் காமிக்கிறேங்க. இது நாளைக்கு அறுவடை பண்ணணுங்க. புளிச்சக்கீரைங்க. அதுங்க செ க புளிச்சக்கீரையும் கடையில் வாங்கிட்டு வந்துட்டுங்க. செஞ்சுட்டு அந்த தண்டை மட்டும் ஊனி விட்டுருந்தேன். அந்த தண்டுலேயே நல்லா குருத்து வந்து வந்துருச்சுங்க. இதுங்க காக்கரட்டா, பிங்க் லைட் பிங்க் காக்கரட்டாங்க. வச்சு எட்டு மாதம் ஆச்சு. எட்டு மாதம் கழிச்சு இப்போ தான் நல்லா தழைஞ்சு பூ எடுத்துருக்குதுங்க. காக்கரட்டா வர கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இதுங்க சிவப்பு கொய்யாங்க, தானாக முளைச்சி வந்தது. மஞ்சள் செம்பருத்திங்க. எல்லாம் மழைக்கு வெட்டி விட்டாங்க, நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. மருதாணி செம்பருத்திங்க, மாதுளஞ்செடி எல்லாமே மழைக்கு வெட்டி விட்டாங்க, நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. மாதுளையும் கூட கொஞ்சம் அறுவடை பண்ணிவிட்டு வெட்டி விட்டாங்க, நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இதுங்க ஒத்தடுக்கு மல்லி. தர்பூசணிங்க. தர்பூசணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு விதைய ஊனி விட்டுருந்தாங்க, வந்துருச்சு. இது செண்டு மல்லிங்க, அடுக்கடுக்காக இருக்குமில்லங்க அந்த செண்டு மல்லி. பொங்கல் வச்சுட்டுங்க மஞ்சள் கொத்தை காய வச்சு ஊனி விட்டுருந்தேன், வந்துருச்சுங்க மஞ்சள் கொத்து. இது ஜாதி மல்லிங்க. இப்போ தான் அரும்பு எடுக்குதுங்க. ஒரு பூ பூத்துருக்குது. என் பூவுக்கு வந்துருங்க.
மாம்பழங்க சாப்பிட்டுட்டு விதையை ஊனி விட்டுருந்தாங்களா, வந்துருச்சுங்க. இது செந்தூரங்க, பெருசாகட்டுன்னு விட்டுருக்குறோங்க. இது மஞ்சள் செவந்திங்க. செவந்தியை மேலே இருக்கிற நுனியை கிள்ளி வச்சுருந்தேங்க. அந்த பக்கமாக நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இது லைட் பிங்க் செம்பருத்திங்க. எல்லாமே மழை பெஞ்சதுன்னு வெட்டி விட்டுருந்தாங்க. நல்லா மழைக்கு தழைஞ்சு வந்துருச்சு. இனிமேல் தான் பூ எடுக்குங்க. இந்த சீத்தா மரங்க காய் இல்லைன்ட்டு சரி காய் இருக்குதான்னு பார்க்கலான்னு போனேங்க. உள்ளே காய் வச்சுருந்துச்சுங்க. மாவு பூச்சி தாக்குதல் நிறைய இருந்தது. மீனை மேலே தான் தெளிச்சு விடணுங்க. மீனை மேலே இல்லை முட்டை மேலே தான் தெளித்து விடணும். அப்போ தான் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வருங்க. இது ஒத்த செம்பருத்திங்க, சிவப்பு. இது கட் பண்ணி வச்சிருந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க. நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் கார்டன் பில்லு தாங்க அழகுக்கு வச்சுருக்குறோம். இது அழகுக்காக வச்சுருப்பாங்க இல்லைங்க அந்த செடி. இது எனக்கு பேர் தெரியல, நான் சவுக்கு மரம்னு தான் சொல்லியிருக்கிறேன். இதில் மாலையெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அதுதாங்க. நம்ம சேனலைங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.